கடந்த 2 நாட்களாக நடைப்பயிற்சி செய்ய முடியாமல் போனது. நேற்று மழை, புயல். நேற்று முன்தினம் மழை, விட்டு விட்டு மழை. ஆதலினால் எல்லாமே முடங்கி போனது. வீட்டிலேயே இருக்கும்படியான ஒரு சூழ்நிலை வந்துவிட்டது. வேலைக்கு போனவர்கள் சென்று வந்தார்கள். இந்த ரயிலிலோ, மெட்ரோ ரயிலிலோ, பேருந்திலோ, டூவீலரிலோ போக வேண்டியவர்கள் போய்கொண்டேதான் வந்தார்கள். ஏனென்றால் தொடர்ந்து மழை, நீர்நிலையெல்லாம் நிறைந்துவிட்டது. எங்கு பார்த்தாலும் பள்ளம் உள்ள இடத்திலெல்லாம் தண்ணீர். இந்த சப்வே என்று சொல்கிறோமே, அங்கெல்லாம் தண்ணீர் நிறைந்துவிட்டது. ஒன்று விஷயம் மட்டும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த பூமியிலே இருக்கக்கூடிய நீரின் அளவு மழை பொழிந்தாலும் அல்லது காய்ந்து போனாலும் அது ஒன்றுதான். மேகமாக மாறி வெவ்வேறு இடத்தில் பெய்து திரும்பி அதே அளவில் ஒன்றாகி விடுகிறது. அதுபோலத்தான் காற்றும். காற்றின் அளவும் மாறாது. ஒரு இடத்தில் அழுத்தம் இருக்கும், இன்னொரு இடத்தில் அழுத்தம் குறைவாக இருக்கும். ஆதலினால்தான் இந்த சூறாவளி, புயல், மழை எல்லாமே வருகிறது. ஆனால் அந்த தண்ணீரின் அளவு மாறாது, காற்றின் அளவும் மாறாது. பூமியின் வெப்பம் கூடவும் இருக்கும், குறைவாகவும் இருக்கும். காரணம் அங்கே இருக்கக்கூடிய மேகங்கள். தெளிந்த வானத்தில் இந்த சூரியன் கதிர்கள் பூமியில் விழுகிறது, எல்லாமே காய்ந்து விடுகிறது. நமக்கு சௌகரியமாக இருக்கிறது அல்லவா? சூரியன் இல்லை என்றால் மிக கஷ்டம், கஷ்டத்திலும் கஷ்டம். துணிகள் காயாது. எப்படியோ மின்சாரத்தினால் நாம் வாழ்க்கையை நடத்தி வருகிறோம். மின்சாரம் இல்லாத பொழுது வேதனைதான், வேதனைதான். நாம் சௌகரியமாக இருக்க வேண்டும் என்று எல்லோரும் விரும்புகிறோம். எல்லா உயிரினங்களும் இருக்க வேண்டும் என்றும் நான் நினைக்கிறோம். நம்மால் முடிந்த உதவிகளை நாம் செய்கிறோம். இதற்கு அரசு உதவி செய்கிறது. நம்மால் முடிந்தவற்றை நாம் செய்து கொள்கிறோம். வியாபாரிகள் விற்கிறார்கள், நிலம் உள்ளவர்கள் பயிர் செய்கிறார்கள்.
இப்படி மாறி மாறி நடப்பதால் தான் இந்த ஒரு சமுதாயம் சிறப்பாக இயங்கி வருகிறது என்பதை நாம் புரிந்து கொண்டு அதன்படி நாம் வாழ வேண்டும் என்பதுதான் கருத்து.